அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம் திருப்பத்தூர் மாவட்டம் ஸ்ரீ வேட்டக்காளியம்மா கோயிலேருந்து உங்கள் அருள்வாக்கம்மா பேசுகிறேன். நம்ம சேனலை ஸ்ரீ வேட்டக்காளியம்மா சேனலை ஆர ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது. ஒரு வருஷத்தில் பத்தாயிரம் நல்ல உள்ளங்களை அம்மா சம்பாரிச்சிருக்கிறாங்க. இனிமேலும் ஆதரவு தெரிவித்து அம்மாவுடைய சேனலுக்கு ஆதரவு தெரிவிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். ஸ்ரீ காளியம்மாளை பற்றி என்ன கேட்கணுன்னாலும் கேளுங்க. எந்த நேரம்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். இல்லை கமாண்டில் தெரிவிங்க. உங்கள் கஷ்டத்துக்கானதை தீர்வுகளை அம்மா கிட்ட கேட்டு நான் தீர்வுகளை செஞ்சு கொடுப்பேன். இனிமேலும் ஆதரவு தெரிவிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இப்போ கேக் வெட்டலாம் வாங்க. கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ஆ, நீங்க கீழே ஆளை காணோம்.
ஆ தச்சு எத்துக்குது வா. கை தட்டுங்க. யார் அடுத்தது?
வாங்கினீங்களாடா எல்லாம்?
வாங்கிங்கடா.
ஏ ரெடி ரெடிடா.
இந்தாடா. மாமா கூட்டிட்டு நீ கொஞ்சம்
ஏய், கை வலிக்குதுன்னா எப்பவுமே. கொஞ்சம் பெருசா வெட்டு. மழை பெய்யுது,
மழை பெய்யுது.
எல்லாருக்கும் வந்துச்சப்பா. ம். இதுல ஒன் டே வந்து.
மம்மி கொஞ்சம்.
ஆமா, இங்க வா. கேமரா செட் பண்ணு. வீடியோ தான் கூட. நாங்க ஒன்று விக்ரம் எடுத்து வைக்கோம்.
போதும். தொடர்ந்து ஸ்ரீ வேட்டக்காளியம்மா கோயில் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
கை தட்டுங்க.
ஸ்ரீ வேட்டக்காளியம்மா கோயில்.
ஸ்ரீ வேட்டக்காளியம்மன் கோயிலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ.
ம்.